ஐயா ஐயா யாரையா நீர்? ஐயா யாரையா நீ? எனக்கும் கடவுளுக்கும் இடையான பாலமோ? எனக்கும் கடவுளுக்கும் இடையான பாலமோ? சாதி சாக்கடையிலும் மதமெனும் மலத்திலும் மூழ்கியிருந்த என்னை தேற்றிய துடுப்போ? தேடி அலைந்த கால்களுக்கு மருந்திட்ட மருத்துவனே, தேடி அலைந்த கால்களுக்கு மருந்திட்ட மருத்துவனே, உள்ளே ஓடி அலையும் கால் மூன்றையும் விளக்கிட்ட வித்தகனே, உள்ளே ஓடி அலையும் கால் மூன்றையும் விளக்கிட்ட வித்தகனே. நான் பார்த்த குருக்கள் எல்லாம் என் குலம் பார்த்து ஒதுக்கிவிட, நான் பார்த்த குருக்கள் எல்லாம் பறையன் எனும் என் குலம் பார்த்து ஒதுக்கிவிட, ஐயா நீ பார்த்த என் விழி இரண்டும் குலமாய் ஆகுதடா, அங்கே உன் உருவம் நடமாய் ஆடுதடா. யார் ஐயா நீ? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இறைவனே குருவென வந்தனையோ, ஆனந்தம் உணர்த்திய ஆதவனே, இன்பம் எதுவென காட்டிய இரவியே. ஆனந்தம் உணர்த்திய ஆதவனே, இன்பம் எதுவென காட்டிய இரவியே, கருணை காட்டிய கதிரவனே, சூட்சுமம் உணர்த்திய சூரியனே, உண்மை புரிய வைத்த என் உதயமே, உண்மை புரிய வைத்த என் உள்ளத்தின் உதயமே. விண்ணில் உதைத்தான் தை பிறக்க, விண்ணில் உதித்தான் தை பிறக்க, மண்ணில் பிறந்தாய் உண்மை சிறக்க, என்னுள் சிறந்தாய் மெய் உணர்த்த, பயிர் சிறக்க வைத்த கதிரவனுக்கு பொங்கல் பண்டிகையாம். ஐயா, பயிர் சிறக்க வைத்த கதிரவனுக்கு பொங்கல் பண்டிகையாம். என் உயிர் சிறக்க வைத்த உன்னை நினைக்கும் போதெல்லாம் பண்டிகையாம். என் உயிர் சிறக்க வைத்த உன்னை நினைக்கும் போதெல்லாம் பண்டிகையாம். மத சிறையிலும் சமூக சிறையிலும் இருந்த எங்களை, மத சிறையிலும் சமூக சிறையிலும் இருந்த எங்களை மீட்டெடுத்த உனக்கு அந்த செங்கல் சிறையும் ஒரு பொருட்டோ? மத சிறையிலும் சமூக சிறையிலும் அடங்கியிருந்த எங்களை மீட்டெடுத்த உனக்கு அந்த செங்கல் சிறையும் ஒரு பொருட்டோ? நாய்களுக்கு மத்தியில் பன்றிகள் மாட்டினால் வருந்தலாம். சரியா? நாய்களுக்கு மத்தியில் பன்றிகள் மாட்டினால் வருந்தலாம். சிங்கம் நுழைந்தால் எந்த சிறையிலிருந்தும் வெளிவர முடிந்த உனக்கு ஐயா, எந்த சிறையிலிருந்தும் வெளிவர முடிந்த உனக்கு எங்கள் மனச்சிறையில் பூட்டி வைத்திருக்கிறோம். உங்கள் அன்பு சிறையில் நாங்கள் இருக்கிறோம். நன்றி ஐயா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.